நெருக்கடியில் லாட்டரி அதிபர், அலரும் அரசியல்வாதிகள். தமிழகத்தில் லாட்டரி சீட்டு விற்பனை தடை செய்யப்பட்ட போதிலும் கேரளா உள்பட பல இந்திய மாநிலங்களில் லாட்டரி விற்பனை அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2009 2010 காலகட்டத்தில் சிக்கிம் மாநில லாட்டரி விதிகளை மீறி 910 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியதாகவும் அந்த வருவாயை 40க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மூலம் மாற்றி முதலீடு செய்திருப்பதாகவும் வருமான வரித்துறை குற்றம் சாட்டியுள்ளது. அதன் அடிப்படையில் கேரள மாநிலம் கொச்சி அமலாக்கத்துறை சட்டவிரோத பண பரிமாற்றத்திற்கு மார்டின் மற்றும் அவரது பங்குதாரர் ஜெயமுருகன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தது. இது தொடர்பாக லாட்டரி அதிபர் மார்டினுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி பல்வேறு கட்டங்களாக லாட்டரி அதிபர் நடத்தி வரும் நிறுவனங்கள், அவருக்கு சொந்தமான கட்டிடங்கள், வீடுகள், நிலங்கள் எல்லாத்தையும் படிப்படியாக முடக்கி அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து வருது. இதுவரை மொத்தம் 450 கோடி மதிப்புடைய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. இந்த நிலையில மீண்டும் கொச்சின் அமலாக்கத்துறை லாட்டரி அதிபர் மார்டின், அவரது மகன் மற்றும் மருமகன் ஆதவ் அர்ஜுன் ஆகியோருக்கு சொந்தமான இடங்கள், கோவையில் லாட்டரி அதிபர் மார்டின் வீடு மற்றும் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் திடீரென்று அதிரடி சோதனை நடத்தினார்கள். இதையடுத்து மார்டினுக்கு சொந்தமான கோவை மேட்டுப்பாளையம் சாலை துடியலூர் பகுதியில் உள்ள மார்டின் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நிறுவனம், கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள மார்டின் ஹோமியோபதி கல்லூரி மற்றும் மருத்துவமனை, வெள்ளக்கிணறு பிரிவு பகுதியில் உள்ள அவரது வீடு ஆகியவற்றிலும் தனித்தனியே அதிகாரிகள் காலை 11 மணி முதல் சோதனை நடத்தினர். மத்திய ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்புடன் இந்த சோதனை நடைபெற்றது. அப்போது வீடு மற்றும் அலுவலகங்களின் கதவுகள் அனைத்தும் அடைக்கப்பட்டது. வெளியாட்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. மேலும் வேறு யாரும் நுழைய முடியாதபடி பாதுகாப்பு போடப்பட்டு சோதனை நடைபெற்றது. பண பரிமாற்றம், வெளிநாடுகளில் செய்யப்பட்டுள்ள முதலீடுகள், பண பரிமாற்றம் தொடர்பாகவும் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தெரிகிறது. லாட்டரி அதிபர் மார்டின் வீடு மற்றும் அலுவலகங்களில் உள்ள கணினி, அதில் பதிவான விவரங்கள், பண பரிமாற்றம் உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் குறித்தும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. அமலாக்கத்துறையினரின் திடீர் சோதனை கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக ஆட்சியில் இருந்த காலகட்டம் என்பதால் இது இன்னும் அரசியல் வட்டாரங்களில் பெரிய பரபரப்பையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தி வருகிறது. திமுக தரப்பில் இந்த சோதனையை மிகவும் கவனத்துடன் பார்த்து வருகின்றனர்.